الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه نعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الناس اوصيكم ونفسي بتقوى الله قال الله تعالى في القران المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون وقال تعالى وما خلقت الجن والإنس إلا ليعبدون صدق الله العلي وقال نبينا صلى الله عليه وسلم أحب الأعمال إلى الله أدومها إن قلت صدق رسول الله صلى الله عليه وسلم விண்ணையும் மண்ணையும் படைத்து உம்மையும் எம்மையும் படைத்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக அமையும் சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்கு அனுப்பப்பட்ட அத்துமின் அபிமார்கள் மீதும் குறிப்பாக எமக்கு நேர்வழி காட்ட வந்த எம்பெருமானார் மஹமது நபி சொல்லாஹு அலைஹி வசல்லாம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபியன்கள் மீதும் தபா தாக்கல் மீதும் மேலும் இங்கு ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவுக்குமாக அன்பிற்கு அன்பிற்கும் பெர் மதிப்பிற்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே அல்லாஹுவின் பேரர்களால் நாம் இன்னொரு ரமலானையும் கடந்து விட்டோம் கருணை மிகுந்த பொதிந்த ரமலான் மாதம் நம்மை விட்டு கடந்து விட்டது நம்முடைய வணக்க வழிபாடுகள் விவாதத்துகள் தொழுகையாக இருக்கட்டும் நோன்பு நோற்பதாக இருக்கட்டும் நோன்பை விடுவதாக இருக்கட்டும் அகஜ தொழுவதாக இருக்கட்டும் தராசி தொழுவதாக இருக்கட்டும் குரானை ஓதுவதாக இருக்கட்டும் அதற்காக செலவழித்த நேரங்களாக இருக்கட்டும் அனைத்தும் ஒரு நினைவாக ஆகிவிட்டது இதற்கு பின்னால் நாம் என்ன செய்ய போகின்றோம் ஒரு மாத காலம் நாம் செய்து வந்த இபாதத்துகளை இதற்கு பின்னாலும் தொடர்ந்து செய்ய போகின்றோமா ஒரு மாத காலம் நாம் நற்குணங்களை வளர்த்து கொண்டிருந்த நாம் அந்த நற்குணத்தை மேன்மேலும் வளர்க்க போகின்றோமா ரமணாவுடைய தாக்கம் இதற்கு பின்னாலும் தொடர்ந்து நம்முடன் இருக்கப் போகிறதா அல்ல ரமணானை போலவே ரமணனுடைய தாக்கமும் ரமணனோடு முடிந்து முடிந்துவிட போகிறதாம் ஒரு மாத காலம் நாம் நம்முடைய நப்சிடம் போராடினோம் நபிகள் நாயகம் சொல்லு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் ஜிஹாதிலேயே மிகப்பெரிய திகார் தன்னுடைய நக்சிடம் போராடுவதுதான் நாம் ஒரு மாத காலம் நம்முடைய நப்சிடம் போராடினோம் புறம் பேசுவதிலிருந்து நாவை கட்டுப்படுத்தினோம் கோபப்படுவதிலிருந்து இதயத்தை பாதுகாத்தோம் ஹராமை பார்ப்பதிலிருந்து கண்களை பாதுகாத்தோம் இதற்கும் மேலாக இபாத்துக்களினுடைய சுவையை நாம் உணர்ந்தோம் தொழுகையில் கிடைக்கும் அமைதியாக இருக்கட்டும் அல்லாஹினுடைய நெருக்கத்தை உணர்வதாக இருக்கட்டும் ஆகிய அனைத்தையும் நாம் உணர்ந்தோம் இது நமக்கு பிடித்திருந்தது மன நிறைவாக இருந்தது ஆனால் திடீரென்று இதனை அப்படியே நிறுத்துவது ஏன் அப்படி நாம் நிறுத்துவோம் நிறுத்தப் போகிறோம் என்றால் நாம் ரமணானில் மட்டும் செய்தது ஏன் அன்பிற்கினியவர்களே ரமணான் தரும் பயிற்சி தான் என்ன ரமணானில் நாம் சதர் செய்கின்றோம் சதக்காவை வாரி வாரியை வழங்குகின்றோம் குர்ஆனை ஓதுகின்றோம் இரவு வணக்கத்தை மேற்கொள்கின்றோம் கட்டளை அல்லாஹ்னுடைய கட்டளைக்கு ஏற்று நற்குணத்தையும் வளர்த்துக் கொள்கின்றோம் அல்லாஹுடைய கட்டளையை பின்பற்றவும் செய்கின்றோம் ரமலான் நமக்கு எது கட்டு தருகிறது மற்ற காலங்களில் பதிரிக்கு எந்திரிக்க முடியாமல் தவிக்கும் நாம் ரமணாவில் இரண்டு மணி நேரம் முன்பாகவே நாம் எழுந்திருக்கின்றோம் கற்றுத் கற்றுத்தருகிறது நீ பதிரை தொழுவும் தொழுகாமலும் நீ தூங்கலாம் உனக்கு அந்த தாக்கத்திருக்கிறது என்று ரமலான் உனக்கு கற்றுத்தருகிறது மற்ற நேரங்களில் காசை செலவு செய்ய யோசிக்கும் நாம் ரமணாலில் மட்டும் வாரி வாரி செலவு செய்கின்றோம் ரமலான் கற்றுத்தருகிறது நீ சதகாவை செய்யலாம் செய்யாமலும் இருக்கலாம் மற்ற நேரங்களில் குரானை தொடுவதற்கு யோசிக்கும் நாம் ரமலானில் மட்டும் இரண்டு மூணு திசுகளை ஓதி முடிக்கின்றோம் ரமலான் கற்றுத்தரிகிறது நம்மால் குரான் ஓதுவதற்கு முடியும் அதனை பின்பற்றவும் முடியும் என்று ரமலான் நமக்கு அரபியில் ஒரு வாசகம் கூறுவார்கள் மண்கான ரமலான யார் ரமலானை வணங்கினார்களோ ரமலான வமலா யார் ரமலானை பின்பற்றினார்களோ அறிந்து கொள்ளுங்கள் நிச்சயமாக ரமலான் முடிந்து விட்டது மேலும் கடந்து விட்டது மண் காண யாபுதுல்ல யார் அல்லாஹை வணங்கினார்களோ நிச்சயமாக அல்லாஹ் உயிரோடு இருக்கின்றான் அவன் என்றும் அழிவதில்லை என்று சொல்லி காட்டுவார்கள் சொல்லி காட்டுவார்கள் இது எப்படிப்பட்ட வாசகம் என்று தெரியுமா இது எந்த எதை போல் இருக்கிறது என்றால் நபிகள் நாயகம் சலல்லாஹு அலேஸ்லாம் அவர்களுடைய வப்பாத்திற்கு பிறகு மக்காவிலே பெரும் குழப்பம் ஏற்படுகிறது அப்பொழுது உமர் அல் அல்ல அவர்கள் கிளம்புகிறார்கள் யார் முகம்மது இறந்து விட்டார் என்று கூறுகிறார்கள் அவருடைய நாவை நான் வெட்டுவேன் அவருடைய மனைவியை விதவியாக்கி விடுவேன் அவருடைய குழந்தைகளை அனாத்தியாக்கி விடுவேன் என்றெல்லாம் உமர் அல்லுல்ல சென்ற பொழுது மக்களே அறிந்து கொள்ளுங்கள் எவரேனும் முகம்மதை பின்பற்ற முகம்மதை வணங்கி கொண்டிருந்தவர்கள் இந்தியர்களே ஆனால் நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள் முகமது இறந்து விட்டார் எவரேனும் அல்லாஹவை வணங்குவர் இருந்தீர்களே ஆனால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் என்றும் உயிரோடு இருப்பவன் அவன் என்றும் நம்மளுடைய பிரார்த்தனைகளை செவியப்பவன் என்று சொல்லி காட்டினார்கள் அதுபோல் தான் இந்த வாசகனும் மக்களே எவரேனும் ரமலானை வணங்குபவர்களாக இருந்தீர்களே ஆனால் அறிந்து கொள்ளுங்கள் ரமலான் முடிந்து விட்டது நம்மை விட்டு கடந்து விட்டது ஆனால் அல்லாஹை வணங்குபவர்கள் இருந்தீர்களே ஆனால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் என்றென்றும் நம்மை கவனிக்க கூடியவனாக இருக்கின்றான் அவனுக்கு முடிவில்லை அன்பிற்கின்ற ரமலான் இன்னொன்று சொல்லி காட்டுகிறது வமா கலத்து ஜின்னவல் இன்சை இல்லாலியா புதூ அல்லாஹாலா சொல்லிக் சொல்லி என்றான் நாம் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் பழக்கவில்லை என்று ஆனால் நாம் இந்த ரமலானில் மட்டும் செய்வது ஏன் மற்ற நேரங்களில் அல்லாஹ் கடவுள் இல்லையா அன்பிற்கு வேற அல்லாஹுவே குரானில் மனிதர்களுக்கு ஒரு எதிரியை சுட்டிக்காட்டுகின்றான் வெளிப்படையான எதிரி என்று சைத்தானி என்ன தெரியுமா அவன் செய்யும் சூழ்ச்சி தான் எவ்வாறு ஒரு ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு சீசன் இருக்கிறதோ வெயில் காலத்திற்கு ஒரு சீசன் இருக்கிறது மாம்பழத்துக்கு ஒரு சீசன் இருக்கிறது அதே போல் உன்னுடைய வணக்கத்திற்கும் ஒரு சீசன் இருக்கிறது அதுதான் ரமலான் என்று நம்மை நம்ப வைத்து சூழ்ச்சி செய்து விடுகின்றான் எனவே அன்பிற்கு நிலைய மிகவும் மோசமான மனோநிலை நம்மை எந்த அல்லா படைத்தானோ அதே அனைவரையும் படைத்தான் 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 இந்த மலையை கடலை கடவுள் எல்லா நேரத்திலும் அவன் தான் கடவுள் ஆனால் நாம் நம்ம அல்லாஹ் மண்ணுகிறோம் என்றால் சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே இதை சற்று கற்பனை செய்து பாருங்கள் ஒருவன் ஒரு செடியை வளர்க்கின்றான் விதையை போடுகின்றான் அதற்கு தண்ணீர் ஊற்றுகின்றான் கொஞ்சம் கொஞ்சமாக செடியை வளர்கிறது உரம் போடுகின்றான் வேலி கட்டுகின்றான் இவ்வாறு பராமரித்துக் கொண்டிருக்கும் நிலையில் திடீரென்று அதனை அனைத்தும் நிறுத்திவிட்டான் சூரிய ஒளி கூட கிடைப்பதில்லை தண்ணீர் போவதில்லை உரம் போடுவதில்லை சுற்றியும் முள் வளர்கிற என்றால் அந்த செடியின் நிலைமை என்ன செத்து விடாதா வாடி விடாதா இது போல் தானே நம்முடைய ஈமானி ஈமானும் ரமணானில் மட்டும் நாம் நன்றாக வளர்த்து கொண்டிருந்த நம்முடைய ஈமானை பிறகு நாம் அதனை சுத்தப்படுத்தவில்லை என்றால் நம்முடைய ஈமானும் செத்து விடாதா சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் ரமலானில் நாம் அதிகம் அதிகமாக செய்திருப்போம் நசிலை செய்திருப்போம் செய்திருப்போம் அனைத்தும் செய்திருப்போம் ஆனால் மற்ற நேரங்களில் கூட செய்வதில்லை அன்பிற்குள்ளே ரமலானுக்கு பிறகும் நாம் தொடர்ந்து சில விஷயங்களை செய்ய வேண்டும் நபிகள் நாயகம் சொல்லாஹ் அலையாம் அவர்கள் காட்டுகிறார்கள் அஹபுல் அமாலி அல்லா அதுவமுஹா இன் தல்ல அல்லாவிடத்திலே மிகச் சிறந்த செயல் எது என்று தெரியுமா கொஞ்சமாக இருந்தாலும் அதனை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும் ஆகவே அப்படிப்பட்ட நற்பாக்கியசாலிகளாக நாம் ஆக வேண்டும் சகோதரிகளே எனவே ஒரு ஆறு விஷயத்தை குறிப்பிட செய்யக்கூடிய ஒரு ஆறு விஷயம் முதலாவதாக தொழுகை தொழுகை என்பது இஸ்லாத்திலே மிகவும் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கிறது மற்ற கடமைகளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் கூட சில சலுகைகள் இருக்கிறது அஹ் பரிகாரம் செய்து கொள்ளலாம் சிலது வைக்காமல் கூட விட்டு விடலாம் ஆனால் தொழுகை எந்த நேரத்திலும் நாம் ஆக வேண்டும் சலுகை இருக்கின்றது ஆனாலும் நாம் தொழுதான் ஆக வேண்டும் நின்று தொழ முடியவில்லையா உட்கார்ந்து தொழுக வேண்டும் உட்கார்ந்து தொழ முடியவில்லையா படுத்து தொழுக வேண்டும் படுத்து தொட முடியவில்லையா செய்கிற செய்கையாவது செய்து தொழ வேண்டும் ஆனால் நாம் தொழுகையை சற்றும் சற்றும் நாம் கவனம் எடுக்காமல் இருந்து விடுகிறோம் சகோதரே இன்னும் தொழுகையிலே நபிகர்நாயகன் சல்லாஹாம் அவர்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள் முஸ்லிம் முஸ்லிமுக்கும் காஸ்திரும் இடையே உள்ள வேறுபாடு இந்த தொழுகைதான் என்று எனவே நாம் அதிகமாக நிறைவேற்ற வேண்டும் தொழுகையும் நிறைவேற்ற வேண்டும் அந்த தொழுகையிலும் மிக முக்கியமான தொழுகை பஜ்ராக இருக்கிறது அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான் இன்ன குர் ஆனால் பஜ்ரி காண மசூதா பஜ்ரு தொழுகை ஃபஜ்ர் நேரத்திலே நீங்கள் தொழுகும் தொழுகையை சாட்சியாக்கப்படுகிறது என்று சொல்லிக் காட்டுகின்றான் இன்னும் நபிகள் நாயகன் சொல்லலாஹ் அலுவலாம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் தெரியுமா யார் சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னால் உள்ள தொழுகையும் சூரியன் மறைவதற்கு முன்னால் உள்ள தொழுகையும் யார் தொழுகிறானோ அவன் நரகம் நுழைய மாட்டான் சூரியன் உதயம் முன்னாடி உள்ள தொழுக பஜில் தொழுக சூரியன் மறைவதற்கு முன்னாடி உள்ள தொழுக அசத்தொழுக யார் இந்த பஜிரையும் அசரையும் விடாமல் தொழுது வருகின்றானோ அவன் நரன் நுழைய மாட்டான் என்று நாயகம் நாயகன் சலுதாசன் நம் அவர்கள் காட்டினார்கள் இன்று நாம் பார்க்கமேயானால் நம் வீடுகளில் காலை வேலைகளுக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் எழுப்பும் ஆர்வம் காலை பஜிற்கு எழுப்பும் எழுப்பும் போது நமக்கு வருவதில்லை இன்று பன்னெண்டாம் வகுப்பு முடிக்கும் முடிக்கும் வரையிலும் ஒருவனுக்கு தொழுவதற்கு லோர் தொழுவதற்கு வாய்ப்பு கிடை கிடைப்பதே இல்லை கேட்டால் ஆம் படிப்பு முக்கியம் தானே என்று கூறுகிறார்கள் தேவையில்லை ஒருமுறை ஃபாலிபின் அவர்கள் போர் செய்து கொண்டிருக்கிறார்கள் இரவு பகல் என்று போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது வெற்றி கிடைத்து வருகிறது பிறகு ஃபாலித்பின் வலிதூர் அல்லியுள்ளா வன்ப அவர்கள் வருந்தி கொண்டிருக்கின்றார்கள் சோகமாக இருக்கிறார்கள் ஒருவருந்து கேட்கிறார் வெற்றி பெற்று கேட்கிறார்கள் நான் அதற்காக கவலை கொள்ளவில்லை கவலை கொள்கிறீர்கள் அந்த வக்தி நாம் தவறிவிட்டோம் விட்டோம் அல்லவா என்று நான் வருந்துகிறேன் என்று கூறினார்கள் அப்பொழுது அவர் கூறுகிறார் நாம் போர் செய்து கொண்டுதான் இருந்தோம் அதனால் தான் தொழுகை தொழுகின்ற நேரம் முடிந்து விட்டது என்று கூறுகிறார் அப்பொழுது அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் இந்த உலகத்திற்காக பரலை விட வேண்டும் என்றால் நான் வாழ்வதற்கே தகுதியற்றவன் என்று சொல்லி காட்டினார்கள் எனவே ஆனால் நாம் அந்த சிந்தனை கூட இல்லாமல் இருக்கின்றோம் சகோதரர்களே ஆனால் அதனால் நாம் இந்த ரம்லான் முடிந்ததற்கு பிறகும் நாம் அதிகம் அதிகமாக தொழுகையில் கவனம் செலுத்தி தொடரக்கூடிய பாக்கியத்தை ரஹ்மான் நமக்கு கலந்து கொள்கிறார்கள் இரண்டாவதாக நப்பீலான நோன்பை நாம் நோக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும் நோன்பு கேடயம் என்று நமக்கு தெரியும் ஆனால் ரமணாவில் மட்டும்தான் நாம் நாம் நோன்பு நோற்கின்றோம் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது நப்பிலான நோன்புகள் இருக்கின்றது அதனை எல்லாம் நாம் நோக்க வேண்டும் சில நாட்களில் நோன்பு நோக்க கூடாது இரண்டு ஈது பெருநாட்களில் நோன்பு நோக்க கூடாது ஜும்மா நாட்களில் மட்டும் நோன்பு நோக்க கூடாது தொடர்ந்து அனைத்து நாட்களும் நோன்பு நோக்க கூடாது நபிகள் நாயகம் சொலகாஹு அலைய செல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் நீங்கள் அதிகமாக நோன்பு நோக்க வேண்டுமையானால் தாவூத் அலி அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள் அவர் ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள் ஒரு நாள் நோன்பு விடுவார்கள் என்று சொல்லி காட்டினார்கள் அங்கே அன்பிற்கு நீர்கள் இரண்டாவதாக நாம் இந்த நோன்பை அதிகம் அதிகமாக கவனம் எடுத்து செய்யக்கூடிய பாக்கியத்தில் ரஹ்மான் நமக்கு தந்து வந்துருவானாக மூன்றாவதாக சதக்கா மற்ற நேரங்களில் நாம் சதக்கா செய்வதற்கு ஆ ஆசை கூடப்படுவதில்லை ஆனால் ரமணானில் நாம் வாரி வாரி வழங்குகின்றோம் அந்த அறிந்து கொள்ளுங்கள் நாளை மறுமையில் நம்முடைய எண்ணத்தை பொறுத்துதான் நமக்கு கூலி கிடைக்கப்படும் நாளை மறுமையில் மூன்று நபர்கள் வருவார்கள் அல்லாஹ் முதலாவதாக ஒரு அறிஞர் வருவார் அல்லாஹ் தாலா கேட்பான் உனக்கு நான் அறிவை தந்திருந்தேன் அல்லவா அதை வைத்து நீ என்ன செய்தாய் என்று கேட்பான் அவர் கூறுவார் கொடுத்த அறிவை வைத்து நான் இந்த மார்க்கத்திற்கு உழைத்தேன் இந்த மார்க்கத்தை பரப்பினேன் அப்போது அல்லாஹ் கூறுவான் இல்லை இல்லை நீ எனக்காக செய்யவில்லை இந்த உலகத்தில் உன்னை அறிஞர் என்று புகழ வேண்டும் என்று நீ செய்தாய் அனைவரும் உலகத்திலேயே புகழ்ந்து விட்டார்கள் நீ நரகத்திற்கு செல் என்று சொல்லிவிடுவான் இரண்டாவதாக ஒரு சகித ார் அல்லா கேட்பான் உனக்கு நான் வீரத்தை தந்திருந்தேன் அல்லவா அதை விட்டு நீ என்ன செய்தாய் அவர் சொல்லுவார் அல்லாஹ் உன்னுடைய வழியில் நான் போராடினேன் போர் சென்றேன் என்று கூறுவார் அப்பொழுது அல்லாஹ் கூறுவான் இல்லை இல்லை நீ எனக்காக செய்யவில்லை இந்த உலகத்தில் உன்னை அனைவரும் வீரன் என்று புகழ வேண்டும் உன்னை மிகப்பெரிய சகித் என்று புகழ வேண்டும் என்று நீ தான் என்றுதான் நீ செய்தாய் உன்னை அனைவரும் உலகத்திலேயே புகழ்ந்து விட்டார்கள் நீயும் நரகத்திற்கு செல் என்று கூறுவார் மூன்றாவதாக ஒருத்தர் வருவார் மிகப்பெரிய செல்வந்தர் கொடையாளி அவரை பார்த்து அல்லாஹ் கேட்பான் நான் உனக்கு செல்வத்தை கொடுத்திருந்தேன் அல்லவா நீ என்ன செய்தாய் அந்த செல்வத்தை வைத்து

பகிர்ந்து கொள்கின்றோம் நபிகள் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தேவைக்கூடாது என்று சொல்லி காட்டினார்கள் ஆனால் நாம் அப்ப அவ்வாறு இருப்பதில்லை எனவே வரக்கூடிய காலங்களில் சதக்காவை அதிக அதிக அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்து நான்காவதாக நற்குணத்தை நாம் அதிகம் அதிகமாக வளர்த்துக் கொள்ள வேண்டும் நாம் தட்டி சொல்லுகின்றோம் இஸ்லாம் அனைத்தையும் சொல்லி காட்டுகிறது எச்சில் துப்புவதற்கும் கூட சொல்லித் தருகிறது சிறுநீர் கழிப்பதற்கு இஸ்லாம் சொல்லித் தருகிறது ஆனால் யார் பின்பற்றுவது யாரும் பின்பற்றுவதில்லையே அங்கிருக்கின்ற நற்குணங்கள் இஸ்லாத்திலே நிறைய இருக்கின்றது ஆனால் இன்று ஒரே ஒரு நற்குணத்தை மட்டும் இங்கு நான் கூற ஆசைப்படுகின்றேன் உறவை பேணி காப்பது யார் உறவை முடித்தானோ அவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று நபிகள் நாயகம் சொல்லலாம் வரை செல்லும் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் ஆனால் இன்று சர்வசாதாரணமாக அவன் சரியில்லை அவன் செய்வது சரியில்லை அவன் சொல்வது எனக்கு பிடிப்பதில்லை என்று உறவை நாம் முறித்துக் கொண்டிருக்கின்றோம் நம் அனைவருக்கும் தெரியும் நபிகள் நாயகம் சொல்லலாம் வரைய செல்லும் அவர்களுக்கு நிறைய சோதனைகள் வந்தன தாயிப் நகரில் கல்லடி வாங்கினார்கள் அது ஒரு சோதனை ஆமல் ஹுசன் ஒரே ஆண்டில் உறுதுணையாக இருந்த அபுதாலி மற்றும் ஹத்திதார் அலி அல்லா இருவரும் இறந்தார்கள் மிகப்பெரிய சோதனை மூன்றாவதாக நபிகள் நாயகம் சல்லாஹ் அலுவலாம் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஆரம்ப கட்டத்தில் மிகவும் உறுதுணையாக இருந்த தன்னுடைய அலிவ் வன்மு உலது போர் செய்து கொண்டிருக்கிறார்கள் வக்ஷி எனும் ஒரு அடிமை ஹம்சார் அலி வன்மு அவர்களை கொன்று விடுகின்றான் நபிகள் நாயகன் சல்லாஹ் அலுவலாம் அவர்களால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை மிகவும் வருத்தத்திற்கு உள்ளானார்கள் சில நாட்கள் கழித்து அந்த பக்சி இஸ்லாத்தை நபிகள் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் நான் உன்னை மன்னித்து விடுகின்றேன் ஆனால் நீ என்னுடைய முகத்தில் முடிக்காதே அப்படி உன்னை காணும் பொழுதெல்லாம் என்னுடைய சிறிய தந்தை எனக்கு ஞாபகம் வருகிறார்கள் என்று நபிகள் நாயகம் சலதா அலே சொல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள் நாம் இங்கு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் தன்னுடைய சொந்த சிறிய தந்தையை கொன்ற அல்லாஹனுடைய சிங்கம் என்று கூறப்படும் ஒரு மிகப்பெரிய சகாத்தியை கொன்ற யாரோ ஒருவரை நபிகள் அலுலாம் அவர்கள் மன்னித்தார்கள் ஆனால் இன்று யாரோ ஒருவருக்காக நம்முடைய ரத்த பந்தத்தை அவருடைய உம்மச் நாம் முடித்துக் கொண்டிருக்கின்றோம் ஆகவே அன்பிற்கினியவர்களே வரக்கூடிய காலங்களின் நற்பண்புகளையும் அதிகம் அதிகமாக வளர்த்துக்கொள்ள வளர்க்கமா நமக்கு தோசை செய்திருவானாக ஐந்தாவதாக ஸ்டீஃபார் அதிகம் அதிகமாக நாம் பாவம் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் ஆரம்ப காட்டம் முதல்